அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று 14/7/2025 உத்தராயண காலத்தின் கடைசி ஆனி மாதத்தில் வரக்கூடிய கடைசி சோமவார சங்கடகர சதுர்த்தி, சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி, பௌர்ணமி முடிந்து நாலாவது நாளில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி திங்கட்கிழமை சந்திரனுக்குரிய நாளில் வந்திருப்பது மிகவும் சிறப்பான நாளாக அமைந்துள்ளது. உங்களுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போவதற்கும், கடன் தொல்லைகள் தீர்வதற்கும், வறுமை நீங்குவதற்கும் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மாலை சந்திரன் உதயமாகும் நேரத்தில் செய்வோம். அப்படி செய்யும்போது விநாயக பெருமானின் அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வீட்டில் விநாயகருக்கு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து குங்குமம் இட்டு அருகம்புல் சாத்தி வழிபாடு செய்த பிறகு விநாயகர் கோவிலுக்கு சென்று ஒரு தேங்காயை எடுத்து சரிசமமாக உடைத்து அதில் 5 இடத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயகர் பெருமானை பார்த்தவாறு தீபம் ஏற்றி அருகம்புல் சாத்தி விநாயகரை ஓம் வக்ரதுண்டாய ஹூம், ஓம் வக்ரதுண்டாய ஹூம் என 27 முறை கூறி வழிபட்டால் காரிய தடை அகலும். விநாயகர் மீது நம்பிக்கை வைத்து வழிபட்டால் தும்பிக்கை வைத்து காப்பாற்றுவார். விநாயகரை தரிசித்து பிரார்த்தனை செய்த பிறகு கோவிலை வலம் வரும்போது பச்சரிசி பொடியை தூவிவிட வேண்டும். அதை எறும்புகள் எடுத்து செல்லும். எறும்புகள் பச்சரிசி மாவை எடுத்து சென்றாலே நம்முடைய பாவங்கள் கரைந்து போகும். அந்த பச்சரிசி மாவை உண்ட பிறகு புற்றுக்குள் சேர்த்து வைக்கும். புற்றுக்குள் இருக்கும் இந்த பச்சரிசி பொடியை 30 முக்கோடி தேவர்கள் வணங்குகிறார்கள். இவ்வாறு நாம் செய்யும்போது நம்முடைய ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கி புண்ணியம் வந்து நமக்கு சேரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.